12 ராசிகள்லேயே துளாராசிக்காரங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். எல்லா லெவல்லையும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
துலாம் ராசிக்காரர்கள் உண்மையிலே பிளஸ்டு, கொடுத்து வைத்தவர்கள், கடவுள் பரம்பொருளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், சுப பிரிவுகளை செய்வார். வியாபார அமைப்புகள், தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளில் நீங்கள் நிம்மதியாக இல்லை என்பது தான் உண்மை. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கடுமைகளை செய்ய போவது இல்லை. makaram சிகரத்தை எட்டப் போகிறது. எல்லோரும் நல்லா இருக்க போறீங்க, லட்சியங்கள் நிறைவேறப் போகுது. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பாவம். உங்களுக்கு நான் அப்படி நல்லது நடந்துரும், இப்படி நல்லது நடந்துரும்னு வாய்ப்பந்தல் போடுறதுக்கான அமைப்புல நான் வரல. எல்லாருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வேதனைகள், வெக்கமானம், சூடு, சொர்ண போன்றவைகள் வேலை விஷயத்தில் வரவே கூடாது. யாரையும் நம்பாதீங்க, எந்த காரணத்தை கொண்டு வேலையை விட்டுறாதீங்க, எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அடுத்து நம்ம பார்க்க போறது துலாம் ராசிக்கான இந்த sanipeyarchi பலன் எப்படி இருக்க போகுதுங்க ஐயா?
12 ராசிகள்லேயே துளாராசிக்காரங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். இந்த சனி பயிற்சியெலாம் நான் துளாராசிக்கு கஞ்சத்தனம்லாம் இல்லை, 100 மார்க் அப்படியே கொடுத்துருவேன்.
அடடா அடடா, அள்ளி கொடுத்துட்டீங்க.
ஆமாம், ஏன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே வந்து துளாராசிக்கு ராசிநாதன் உச்சம் என்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் 120 நாளைக்கு மேலே சுக்கிரனே உச்சத்தில் இருப்பார். ரெண்டாவது சனி வந்து அவங்களுடைய யோகக்காரகர். சனி வந்து துளாராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த யோக கிரகம் வந்து இப்போது 6ஆம் இடத்திற்கு போகக்கூடிய, யோக இடத்திற்கு போகக்கூடிய எல்லா லெவல்லையும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இப்போ 8ல் இருக்கிற குரு பகவான் வந்து மே மாதம் 14ஆம் தேதி வந்து 9ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்க போகிறார். அதற்கப்புறம் 4 நாளில் நடக்கக்கூடிய raku kethu பயிற்சியில் கேது வந்து 11ஆம் இடத்துக்கு போக போகிறார். ஆக பாபர்கள் எல்லாருமே நல்ல இடத்துலையும் சுபர்கள் எல்லாமே கோண இடத்துலையும் இருக்கிறதுன்றது மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக உங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல எல்லா லெவல்லையும் உங்களுக்கு அப்படியே துளாராசிக்காரர்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய அற்புதமான sanipeyarchiயாக இந்த sanipeyarchi இருக்கும். இன்னும் ஒன்று நான் சொல்லுவேன், இந்த சனிப்பெயர்ச்சின்றது கொஞ்சம் காமனான ஒன்று தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பில் நல்ல தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் லட்சாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கோடீஸ்வரர்களாகவும், ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியதாகவும், ஏற்கனவே நல்லா இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் மிக நல்லாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த சனிப்பெயர்ச்சியில் சர்வ நிச்சயமாக உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் உண்மையிலே பிளஸ்டு, கொடுத்து வைத்தவர்கள், கடவுள் பரம்பொருளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறத இந்த sanipeyarchi நிச்சயமாக தீர்மானிக்கும், நிர்ணயம் செய்யும். என்ன வயதிற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்லதுகள் நடக்கும்னு சொல்லுவேன். கடந்த காலங்களில் ஒரு 3 வருட காலமாக, 2.5 வருஷ காலமாக எது எதில் பாதிக்கப்பட்டீர்களோ, வேலை போச்சா, தொழில் போச்சா, கணவன் மனைவி அமைப்புகள் நன்றாக இல்லையா, வெற்றிகள் கிடைக்கவில்லையா, அல்லது உங்களுக்கே உடல் ஆரோக்கியம் நல்லா இல்லையா, கடன் தொல்லைகளில் இருந்தீங்களா, மிக முக்கியமாக பெரிய அளவில் ஒரு 40-50 வயசுக்காரங்களுக்கு பிள்ளைங்களால் நிம்மதி இல்லைன்னு சொல்லுவேன். இந்த காலத்தில் பாருங்கள், தோலுக்கு மிஞ்சினா தோலுன்னு சொல்லிடுறாங்க. பிள்ளைகள் நல்லா படிக்கல, எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை வச்சுருக்கு.
உண்மையை சொல்லப்போனால் அந்த காலத்தில் குழந்தைகள் பிறக்கும்போதே கர்ணன் வந்து கவச குண்டலத்தோடு பிறந்த மாதிரி கையில் செல்ஃபோனோட தான் குழந்தைங்க பிறக்கவே பிறக்குது. இந்த மாதிரியான விஷயத்தில் குழந்தையை எப்படி வந்து ஒரு ஒரு வழி நடத்துறது, எப்படி அதை கொண்டு வழி நடத்தி கொண்டு போகிறதுன்ற மாதிரியான குழப்பங்கள் இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்குமே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, குழப்பங்களை தீர்க்கக்கூடிய, எல்லாவற்றிலும் நன்றாக இருக்கக்கூடிய, சுருக்கமாக சொல்லிடலாம், 5 நிமிஷம்லாம் பேச வேண்டாம், 50 செகண்ட் துளாராசிக்காரங்களுக்கு பேசினாலே போகிறோம். சரி, என்ன இதை நான் வேற மாதிரி சொல்கிறேன். எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் வீட்டுக்குள்ளே போர்வையை படுத்து தூங்கிட்டு இருந்தால் வாசலை பிரிச்சுக்கிட்டு ஓட்டை பிரிச்சுக்கிட்டு இன்னும் 500 ரூபா கட்டையோ தங்க கட்டையோ யாரா போட்டுருவாங்களான்னு சொன்னால் கண்டிப்பாக போட போகிறதில்ல. உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய தராதரத்திற்கு, வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல பலிக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இது இருக்கும். முயற்சி நீங்கள் தான் பண்ணணும். பரம்பொருள் உங்களுக்கு நல்லதை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. பக்தன் ஒரு அடி எடுத்து வச்சா தான் பரமன் 100 அடி எடுத்து வைப்பான். அந்த ஒரு அடியை நீங்கள் எடுத்து வைக்கணும்ல.
வைப்பாங்க.
ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்யும் முயற்சிகளுக்கு ஏற்ப நல்லவைகள் உன்னதங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. வயதிற்கேற்றாற் போல என்ன கிடைக்கலையோ அது கிடைக்கும். வேலை கிடைக்கும், நிரந்தர வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்லா சம்பாதிக்க முடியும், தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், மனைவி நன்றாக இருப்பார், கணவன் நன்றாக இருப்பார், காதலன் காதலி கிடைப்பார்.
வா சேரும்.
பிரேக்கப் ஆகி போன காதல் திரும்ப வரும். யார் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் மறுபடியும் உங்களுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து உங்களை நோக்கி வரக்கூடிய அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய எண்ணத்திற்கேற்றாற் போல, உங்களுடைய இருப்பிடம் வசதி தகுதிக்கேற்றாற் போல, வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் மட்டும் நடக்கும்னு நான் சுருக்கமாக சொல்லிடுவேங்க. எப்போவோ ஒரு முறை அத்தி பூத்தார் போல, இந்த 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பிறக்க இது பண்ணுற குறிஞ்சி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான கோச்சார நிலைகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
குறிஞ்சி பூ.
இதை பயன்படுத்திக்கிறது உங்களுடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப ஒரு கூடுதல் குறைவுகள் இருக்கும். ஆனால் பொதுவாக எப்படி பார்த்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல நிம்மதிகளை கொடுக்கக்கூடிய, எதில் இழந்தீர்களோ, எதில் கவலையாக இருக்கிறீர்களோ, எதில் உங்களுக்கு நிறைவு இல்லையோ அவைகள் அத்தனையிலும் 100% நன்மைகளை தரக்கூடிய, திருப்தியை தரக்கூடிய நல்ல சனிப்பெயர்ச்சிங்க அந்த சனிப்பெயர்ச்சி.
சிறப்புங்க ஐயா. இந்த தராசா இந்த தராசான்னு இல்லை, ரெண்டு பக்கமும் அள்ளி வச்சு கொடுத்துட்டாரு. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது viruchikam. இவங்களுக்கு எப்படி?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய சனி இப்போ 5ஆம் இடத்திற்கு போகிறார். கோணத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய அளவில் சாதகமான பலன்களை தர்றதில்லை அப்படிங்கிறது உண்மைனா கூட குருவோட வீட்டுக்கு போகிறார். உங்களுடைய ராஜயோகாதிபதியாகிய குருவோட வீட்டில் அவர் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. அடுத்தடுத்து வரக்கூடிய மற்ற மாற்றங்களும் பெரிய அளவில் உங்களை கைவிடாத ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ஆக என்ன நடக்கும், 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சுப பிரிவுகளை செய்வார். ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ண வைப்பார், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். குழந்தைகளை வந்து நம்ம அப்படியே கோழி மாதிரி நம்ம கூட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக நம்ம பெற்றுக்கலை, நம்ம வளர்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு குழந்தைகள் என்ன பண்ணுது, அவங்களுக்கு சிறகு முளைச்சதற்கு பிறகு அவங்க வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடம், மதுரையில் பிறந்த, திருச்சியில் பிறந்தவங்க சென்னைக்கு வர்றது, வெளிமாநிலத்திற்கு போகிறது, இந்த மாதிரி குழந்தைகளை சுப பிரிவாக பிரிய வைக்கக்கூடிய அமைப்பு பெற்றோர்களான விருச்சிகராசிக்காரர்களுக்கு இது உண்டுங்க.
இப்போ இதே இடத்துல 5ஆம் இடத்துல சனி வர்றதுன்றது ஒரு அமைப்பில் அதிர்ஷ்ட நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய ஒன்று. அர்த்தாஷ்டம சனி அமைப்பில் என்ன பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல சனி இருந்து வீடு வாங்க முடியாமல், வாகனம் வாங்க முடியாமல், வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டு கனவு பலிக்க போகுது. இது வரைக்கும் 2 வருஷம் வீட்டில் தடை, வாகனத்தில் தடை, அம்மா கிட்ட பேசவே முடியல, அம்மாவுக்கு எனக்கு ஒரு மாதிரி முரண்பாடு, அல்லது அம்மாவை பார்க்க முடியல, அம்மாவை ஒரு இடத்துல வச்சிருக்க முடியல, அம்மாவை பிரிந்து ஒரு இடத்துல இருக்கிற இந்த மாதிரி தாய் வழி அமைப்புகளில் ஒரு மாதிரியான சோதனைகள் இருந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து நிறைவுகள் வரக்கூடிய தன்மை சர்வ நிச்சயமாக உண்டு. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஒரு மாதிரியான பெயரை இழந்தவர்கள், ஒரு ஆரோக்கிய குறைவு, கடன், சுகஸ்தானத்தில் சனி இருந்தார்னாலே ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஆரோக்கிய குறைவு யாருக்கு ஏற்படும்? ஒரு 50 வயசுக்கு மேலே, 60 வயசுக்கு மேலே தான். அப்போ இளைஞர்களுக்கு ஒரு மாதிரியாக அதிர்ஷ்டம் இல்லாத நிலைமைகளை கொடுத்து கொண்டிருந்த சனி இப்போது மாறக்கூடிய அமைப்பு ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்கும். அதாவது கெடுதல்களை தந்து கொண்டிருந்த சனி இப்போ வந்து கெடுதல்களை நிறுத்தக்கூடிய அமைப்பிற்கு 5ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார் என்பது தான் உண்மை. 5ஆம் இடத்தில் இருக்கிறவர் 7ஆம் இடத்தை வேற பார்ப்பார். இப்போ வந்து ஆண் பெண் அறிமுகங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இளைஞர்களுக்கு காதல் ஏற்படும். அந்த காதலின் மூலமாக ஒரு புரிதல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவி உறவுகள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு திருப்தியாக இருக்கும். கணவனுடைய ஆரோக்கியம், கணவனுடைய பொருளாதார நிலைமை, இதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். மனைவிக்கு வேலை கிடைக்கல, குடும்பம் பிரிஞ்சிருக்கு, கணவனுக்கு ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, மனைவிக்கு ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர், அவங்க அந்த ஊர் இந்த ஊர், பிள்ளைங்க தாத்தா பாட்டிக்கிட்ட வளருது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்துக்குமே ஒரு யூனிட்டி, ஒரு மாதிரியாக ஒற்றுமையாக குடும்பம் சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆக 5ஆம் இடத்து சனி மிகப்பெரிய கெடுதல்களை குருவின் வீட்டில் இருக்கிறதுனால செய்ய மாட்டார். இப்போ நான் ஏற்கனவே இந்த பேட்டியின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த இடத்துல எவர் வீட்டில் சனி இருந்து பலன் தருகிறார் என்பதும் ஒரு பெரிய விஷயம். ஆக விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. வழக்கு வம்பு போன்றவைகள் சாதகமாக ஏற்படும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பூர்வீக அமைப்புகளில் கொஞ்சம் ஈடுபாடு வருங்க. அதையும் ஒரு முக்கியமாக சொல்லணும். சொந்த ஊருக்கே போயிடலாம், சொந்த நாட்டுக்கே திரும்பி வந்துடலாம், சொந்த மாநிலத்துக்கே திரும்பி வந்துடலாம், தாய்மண் தமிழ் மண்ணுக்கே வந்து திரும்ப வந்து தொழில் ஆரம்பிக்கலாம், வேலை ஆரம்பிக்கலாம், விவசாயம் செய்யலாம், கால்நடைகள் மீது ஆர்வம் போன்ற அமைப்புகள், தாத்தா பாட்டி செஞ்ச தொழிலை பண்ணலாம், அப்பா செஞ்ச தொழிலை பண்ணலாம் அப்படின்ற ஒரு மண்ணுக்கே உரிய ஒரு மகத்தான அமைப்புகளை அப்படியே தொடர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு என்னென்ன, அர்த்தாஷ்டம சனினா கடந்த 2 வருஷமா 2.5 வருஷமாக அவர் வந்து 4ஆம் இடத்துல இருந்தார். அந்த 2-2.5 வருஷமாக உங்களுக்கு என்னென்ன சோதனைகளை கொடுத்து வந்து கொண்டு இருந்தாரோ அவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவில் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தவர்கள் எல்லாமே ஓரளவுக்கு அது சுப அமைப்புகளாக நிவர்த்தி செய்யக்கூடிய 5ஆம் இடத்து சனி பெரும்பகுதியாக 60 மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்லதுகளை செய்யக்கூடிய அமைப்பில் தாங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு.
இரண்டும் கலந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஐயா நமக்காக சொல்லியிருக்காங்க. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காங்க ஐயா. அவங்களுக்கு இந்த sanipeyarchi எப்படி அமைய இருக்குங்க ஐயா?
தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வருதுன்னா அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவலைகள் வரும். சில பேர் கவலை கூட படுத்துவாங்க. எழுத்துக்கள் மற்ற இதெல்லாம் வந்து அர்த்தாஷ்டம சனி வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு பொது பலனாக சொல்லப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக உள்ளே போய் சொல்லக்கூடிய ஜோதிடன் நான். உங்களுடைய ராசிநாதனுடைய வீட்டில் தானே அவர் வர்றாரு, குருவோட வீட்டில் தானே வர்றார். 4ஆம் இடத்துல அவர் வர்றது எல்லா இடத்துக்கும் எல்லா மாதிரியாக, அதாவது தன்னுடைய வீட்டில், குருவோட வீட்டில், புதனுடைய வீட்டில், சுக்கிரனுடைய வீட்டில், செவ்வாய் வீட்டிலன்ட்டு இப்போ ஒவ்வொரு கலந்து கட்டி தானே சனி பலன் தருவார். ஆக குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நல்ல பலன்களை தான் தருவார். அர்த்தாஷ்டம சனி பெரிய கெடுபலன்களை தரப்போறதில்லை. இந்த sanipeyarchi நடந்து 2 மாசத்துல மே மாசத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் அப்படியே மாறி ராசியை பார்க்க போகிறார். ராசியை ராசிநாதன் பார்ப்பது என்பது 2025 மேலிருந்து 2026 மே வரைக்கும் அட்டகாசமான ஒரு அமைப்பு. ஆக sanipeyarchi வந்து பெரும்பாலான நாட்கள் நல்லவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8ல் உச்சமாவார் குரு பகவான். அப்போ குருவின் பெயர்ச்சி 2 வருஷங்களுக்கு சாதகமாக நல்ல வகையில் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பில் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய 4ஆம் இடத்து சனி கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கடுமைகளை செய்ய போவது இல்லை. சரி, என்னங்க தான் அந்த மாற்றத்தில் நடக்கும்? ஒரு 6 மாசமா நீங்கள் நல்லா இல்லை தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா 6ஆம் இடத்திலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். வியாபார அமைப்புகள், தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளில் நீங்கள் நிம்மதியாக இல்லை என்பது தான் உண்மை. இதுவரைக்குமே மேலதிகாரிகளோடு ஏதாவது ஒரு மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, ஒரு பெண்ணை மேலதிகாரியாக கொண்டு ஒரு இடத்துல முன்னேற முடியாமல் இருக்கிறவங்க, பதவி உயர்வு கிடைக்காதவங்க, சம்பள உயர்வு கிடைக்காதவங்க, தன்னுடைய திறமைக்கு சரியான அங்கீகாரமே இல்லைங்க, நான் தாங்க இங்கே உண்மையிலே இதான புத்திசாலியான ஆள், வேலை செய்கிறேன், யார் யாரோ ப்ரமோஷன் வாங்கிட்டு போகிறாங்க, சேலரி வாங்கிட்டு போகிறாங்க, இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நல்ல மாற்றங்கள் வேலை, தொழில், வியாபாரம் அத்தனை அமைப்புகளையும் ஏற்படும். நல்ல விதமாக இருக்கும். பணவரவு வரும். எல்லா நிலைமைகளையும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகும். 2 வருஷம் sanipeyarchi 2.5 வருஷம் இருக்கும்போது 3ஆம் இடத்துலையே ராகு வந்துடுறார். ராகு 3ஆம் இடத்துல, அதுதான் நான் சொல்கிறது. ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நீங்கள் இங்கே பலன் சொல்ல முடியாது. கம்பைண்டு தான். ஒரு 2 கையும் சேர்ந்தா தானே இப்படி தட்டினா தான் சவுண்டு கேட்கும்.
ஆமா,
ஒரு கையை வச்சு இப்படி இப்படி சத்துக்கிட்டு இருந்தால் சத்தம் கேட்காது. இரு கை தட்டினா தான் ஓசைன்னு சொல்கிறோம்.
ஓசை.
இந்த சனியின் இயக்கம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் குரு 7, 8ஆம் இடங்களில் வலிமையாக இருப்பதும் ராகு 3ஆம் இடத்தில் இருப்பதும் எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. அரசு ஆதரவு கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஒரு பணக்காரரோட, ஒரு அதிகாரம் உள்ளவரோடு, மந்திரி போன்ற அமைப்புகளோடு எல்லாருக்கிட்டையும் ஒரு சிநேகிதம் கிடைத்து அந்த அறிமுகத்தின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அப்படியே நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு பலனை ஒரு இதாக சொல்லுவேன். வேற்று மத இன மொழி பேசுகின்ற நண்பர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கும். அவங்களோட சேர்ந்து ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறது, அவங்களோட சேர்ந்து ஏதாவது பண பிரச்சனைகளில் ஒரு தீர்வுகள் நிவர்த்திகள் வர்றது, இழந்த பணத்தை திரும்ப வரக்கூடிய அமைப்பு இந்த 4ஆம் இடத்து சனி அமைப்புனால கண்டிப்பாக உண்டு. 1.5 வருஷம் ராகு கொஞ்சம் வலுவான ஒரு இடத்துல இருக்கிறார் இல்லையா? அப்போ எல்லா விதத்திலும் தொட்டது துலங்கக்கூடிய, அனைத்திலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய, எல்லாவற்றிலும் பணப்புழக்கம் நன்றாக இருக்கக்கூடிய, இப்போ இருக்கின்ற கடன் போன்ற விஷயங்களை அப்படியே தீர்க்கக்கூடிய 50-60 வயது மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே ஒரு நிலையில் ஆரோக்கியம் மிக அருமையாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு வயதிற்கேற்றாற் போல என்ன தேவையோ, திருமணமாகிறது கண்டிப்பாக திருமணமாகும். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, புள்ள சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் அப்படியே விலகும். ஆக குடும்பத்திலும் வேலை தொழில் போன்ற அமைப்புகளிலும் நிம்மதிகள் நிவர்த்திகள் இருக்கக்கூடிய நல்ல மாற்றமாகவே 75 மார்க் நான் கொடுக்கக்கூடிய அளவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா தாங்க இருக்கு.
அடடா, மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இப்ப அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து நீங்க நல்லது சொல்ல வேண்டாம், இருக்கிறது விட்டுட்டு போனாலே போதும் அப்படின்னு அந்த கமெண்ட்ல போட்டிருப்பாங்க. உசுறு மட்டும்தாயா இருக்கு இந்த மகர ராசிக்கு அப்படின்னு பயந்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா.
மகர ராசிக்காரர்களுக்கும் துலாத்திற்கு அடுத்து நான் மிகப்பெரிய நன்மைகளை சொல்லுவேன். உண்மையிலே சொல்லப்போனால் இப்போ நான் சொன்ன மாதிரி ஏழரை சனி என்பது 7.5 வருஷம் உங்கள் மேலே படர்ந்திருந்த ஒரு டார்க், ஒரு இருட்டு. அப்படிப்பட்ட இருட்டு கடந்த 7.5 வருஷமாக ஒரு 5 வருஷம் கடுமையான சோதனைகளை நீங்கள் சந்திச்சிங்க. மகர ராசிக்காரங்க எல்லாரையும் சொல்கிறேன். 2023 24 பரவாயில்லை, ஆனால் 2020 21 22 எப்படி இருந்ததுன்னு கேட்டால் மகர ராசிக்காரர்கள் ஓவென்று எழுவீர்கள். அந்த அளவிற்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல 30-40 வயதுகளில் இருந்த இளைய பருவத்தினரை செட்டில் ஆக விடாமல், ஜோசியம்ன்றது கொஞ்சம் நுணுக்கமாக சொல்லப்போனால் 50 வயசுக்காரங்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லைன்னு சொல்லிடுவேன். அப்போ இந்த மாதிரி முதல் சுற்று சனியாக வந்தவர்கள் எல்லோருக்குமே சனி பகவான் மிகப்பெரிய சோதனைகளை மகர ராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டாரு. 2024 கொஞ்சம் பரவாயில்ல, இந்த 2025 இப்போ பிறந்துருச்சு, ஒரு மாதம் ஆச்சு, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லோரும் நல்லா இருக்க போகிறீங்க, எல்லாருக்கும் முயற்சிகள் பலிக்கப் போகிறது. உண்மையில் ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு வாழ்க்கை செட்டில் ஆக வேண்டும் என்பது ஒரு விதி. என்ன செட்டில் ஆகணும், எதில் செட்டில் ஆகணும், ஒரு கனவுகள் பலிக்க போகுது, லட்சியங்கள் நிறைவேறப் போகுது. இவர் எனக்கு கிடைக்கணும், இது எனக்கு கிடைக்கணும், இந்த தொழில் கிடைக்கணும், இதில் முன்னேறணும், என்னுடைய ஆசையே இதுதான், சினிமாவில் ஜெயிக்கணும், அதில் ஜெயிக்கணும், மீடியாவில் வரணும், யூடியூப்பில் வீடியோ போடணும், ஃபேஸ்புக்கில் நான் தான் பெரிய ஆளாகணும், இன்ஸ்டாகிராமில் என் ரீல்ஸு தான் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகணும், எல்லாருக்குமே போக போகுது. மகர ராசிக்காரர்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள், உன்னதத்தை அடையப் போகிறீர்கள், உயர்வாக போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. சுருக்கமாக சொல்லப்போனால் மகரம் சிகரத்தை எட்டப் போகிறது அப்படின்னு தெளிவாகவே சொல்லிடலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி வருகிறார். மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய சனி என்னன்னா தன்னம்பிக்கையை ரொம்ப அதிகமாக கொடுப்பார். அதிகமான ஒரு தன்னம்பிக்கை, எதையும் சாதிக்க முடியும். தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போராது, அந்த தன்னம்பிக்கையை எப்படி சரியாக வழி நடத்தி எப்படி அதை கொண்டு போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், ரூட்டு தெரியணும்னு சொல்லுவோம் இல்லையா? தெளிவாக சொல்லப்போனால் நல்ல சந்தர்ப்பங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வரும்.
ஏற்கனவே வந்த சந்தர்ப்பங்களை நழுவ விட்டு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சது விட்டுட்டனே அப்படின்னு நினச்சவங்க எல்லாருக்குமே அருமையான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் முறையாக உபயோகப்படுத்தி கொண்டு, அது ஒரு பெரிய விஷயம். ஏழரை சனிலலாம் நல்ல சான்ஸ் உங்களுக்கு வந்தது, ஆனால் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் மிஸ் பண்ண தேவையில்லாத அனைத்து சந்தர்ப்பங்களும் அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய தகுதியை நிரூபிக்கக்கூடிய நல்ல sanipeyarchi இந்த சனிப்பெயர்ச்சிங்க. எல்லா லெவல்லையும் இவர்தானா இப்படித்தானா பழைய மாதிரி இவர் இல்லைங்க. சொல் வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய தன்மைகள் உண்டு. இது வரைக்கும் வாக்குறுதியை காப்பாற்ற முடியல. கிரெடிட் கார்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, கொடுத்த பணத்தை வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, கொடுத்த பணம் திரும்பி வரல, இந்த மாதிரி பணப்பிரச்சனையில் இருந்து கொண்டிருந்தவர்கள், குடும்பம் சரியாக அமையலை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள், பிள்ளையை பிரிஞ்சிருக்கிறேன், புள்ள அங்கே இருக்கு, நான் இங்கே இருக்கிறேன், புருஷன் பொண்டாட்டி இங்கே இருக்கிறோம் என்கின்ற மாதிரியாக மன அழுத்தத்தோடு இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. ஒரு 3 மாசத்துல டக்குன்னு ரிலீஃப் ஆகும் எல்லாமே. ஒரு 3 மாதம்னா ஏப்ரல் மே ஜூனுக்குள்ளேயே ஏதாவது ஒரு ரூட்டு கிடச்சி சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள், மனம் திரும்பக்கூடிய வழிமுறைகள். மிக மிக முக்கியமாக ஒன்று சொல்லுவேன், கெட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்லப்படக்கூடிய, நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஒரு 6 மணி ஆச்சுன்னா வரிசையாக பைக்காக நிற்கிது பாருங்கள் ஒரு கடையில், இப்படியே கையை விட்டு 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 ஒரு பாட்டில் வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களில் ஆழ்ந்து கொண்டிருந்த பழக்க வழக்கங்களை எப்படியோ கற்றுக்கிட்டேன், அந்த ஃப்ரெண்டு கற்றுக் கொடுத்தார், இந்த ஃப்ரெண்டு கற்றுக் கொடுத்தாருன்னு இப்படி போயிட்ட இளைய சமுதாயம் கூட அப்படியே திருந்தி திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாம் உண்டு. மகரம் கோபுரத்தில் ஏறப்போகிறது, படிப்படியாகத்தான் ஏறும். இப்போ ஜி பூம்புமா மாதிரி நான் சொன்ன உடனே ஒரு மாசத்துல இவ்வளவு நடந்துராது. 7.5 வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டம் 7.5 மாசமாவது தேர்றதுக்கு ஆகும். ஆக படிப்படியாக உங்களுடைய வெற்றிகள், உங்களுடைய சக்தி, உங்களுடைய அத்தனை அமைப்பும் இனிமே பிரம்மாண்டமாக வெளிப்பட போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. மகர ராசிக்காரர்களுக்கு நான் 85 மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த sanipeyarchi மிகப்பெரிய நல்ல திருப்பங்களை, முன்னேற்றங்களை கொடுக்கும் என்பது உறுதி.
யாரெல்லாம் திருப்தி அடைஞ்சிங்களோ கமெண்ட்ல கண்டிப்பா வந்து ஐயாவுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சு மெசேஜ் அனுப்புங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கும்பராசி.
கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பாவம். அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இப்போ அப்படியே வெந்து நொந்து போய் சுண்ணாம்பு காலவாயின்னு கிராமங்களில் இதாக சொல்லுவாங்க. ஒரு சுண்ணாம்பு காலவாயில் ஒருத்தரை போட்டாச்சுன்னா உடம்பெல்லாம் வெந்து போகும். அந்த மாதிரி வெந்து மனம் நொந்து கெட்டு போயிருக்கின்ற அமைப்பு சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இருக்குது. மிகப்பெரிய ரிலீஃப் கும்பராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. உண்மையை சொல்லப்போனால் உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு சனி மாறப்போகிறார். ஏழரை சனியுடைய முதல் பகுதி 5 வருஷம் உங்களை பாதிச்சிருக்கு, பீடிச்சிருந்தது. இப்போ அந்த 5 வருஷம் விலகி தேர்ட் ஹாஃப்னு சொல்லப்படக்கூடிய 2.5 வருஷத்தில் இப்போ கும்பராசிக்காரங்க வரப்போறீங்க. உங்களுக்கு நான் அப்படி நல்லது நடந்துரும், இப்படி நல்லது நடந்துரும்னு வாய்ப்பந்தல் போடுறதுக்கான அமைப்பெல்லாம் நான் வரல. ஆனால் ஒன்று சொல்லப்போனால் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருந்த கெடுதல்கள் நிற்கப் போகிறது.
வாழ்க்கையில் நான் அடிக்கடி சொல்லுவேன், அதாவது நல்லதெல்லாம் யோகசாலிகளுக்கு நடக்கட்டும். மிகப்பெரியவர்கள், கடவுளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பிறப்பிலிருந்தே நல்லதை அனுபவிக்க பிறந்தவர்கள், அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு நல்லது நடக்கட்டும். உங்களையும் என்னையும் மாதிரி நடுத்தரவாதிகளுக்கு கெடுதல்கள் நின்றாலே நல்லவர்கள் நடந்த மாதிரி தான் அர்த்தம். ஜன்மச்சனி என்கின்ற ஒரு மாபெரும் அரக்கன் உங்களை விட்டு வெளியே போகிறார் என்பதே கும்பராசிக்காரர்களுக்கு சனி கொடுக்கக்கூடிய ஒரு தித்திப்பான செய்தி. கும்பராசிக்காரங்கெல்லாம் நல்லா இருக்க போறீங்க. இதுவரைக்கும் எதை சாதிக்க முடியலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதிலிருந்து அப்படியே சாதிக்கக்கூடிய வழிமுறைகள் தெரியக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை விட மிகப்பெரிய அளவில் என்ன ஒன்று சொல்லுவேன், எந்தெந்த இடத்துல மன அழுத்தம் இருந்ததோ, எந்தெந்த இடத்துல உத வாங்கினீங்களோ, வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் கடன் நோய் விபத்து விபத்துன்னு எல்லாவற்றிலும் உங்களுடைய எந்த இடத்துல அனைத்தும் விரயமானதோ அவைகளெல்லாம் அப்படியே படிப்படியாக மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. 30 வயசுக்கு உட்பட்ட 40 வயதுகளில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கும்பராசிக்காரன் நல்லா இல்லை. புரட்டாதி நட்சத்திரக்காரர் தனியாக கூட்டு போய் கேளுங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க எதையுமே பொதுவில் ஒத்துக்க மாட்டீங்க, தனியாக தான் ஒத்துக்குவீங்க. எல்லாருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வேதனைகள், அந்த வேதனைகள் எல்லாம் தீரப்போகுது. முக்கியமாக லவ் திரும்ப வரப்போகுது, மனைவி வரப்போகிறார், பிரிந்து போன காதலி வரவில்லை என்றாலும் கூட இன்னொரு புதிய காதலி வரப்போகிறார், நல்ல மனைவி கிடைக்கப் போகிறார், நல்ல கணவர் கிடைக்கப் போகிறார், காதல் வரப்போகிறது, வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கப் போகிறது. அது ஒரு சரியான வார்த்தை. இதுவரைக்கும் என்னடா வாழ்க்கை அப்படின்னு இருந்து வந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையே இனிமே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக கிடைக்கும். பணத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, ஃப்ரெண்டுன்றவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க, உயிர் நண்பர்னு சொல்கிறவர் எப்பெல்லாம் காலை வருவார்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. நம்மளை பார்த்தாலே பக்கத்து சந்தில் ஏற்ற வீட்டில் அப்படி இப்படி ஒளிஞ்சு போனவங்களெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டீங்க. சொந்தக்காரங்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் சரியாக நம்ம காலை வருவாங்கன்றதும் புரிஞ்சுக்கிச்சு. இத்தனை விஷயங்களில் கடந்த 2.5 வருட காலமாக ஜென்மச்சனியினால் அது கொடுத்த அனுபவங்களினால் ஒரு நிலையில பாடம் கற்றுக்கொண்டு அந்த பாடத்தை வெற்றி வாழ்க்கையை வந்து படிப்படியாக நல்லவைகளை கொண்டு போகக்கூடிய பாத சனி என்கின்ற ஒரு அமைப்பு இப்போது 2ஆம் இடத்துல சனி வரப்போகிறார். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு சோதனைகள் முடிந்து விட்டன அப்படின்னு தான் சொல்லுவேன். அதற்காக சாதனைகளை செய்யக்கூடிய ஆரம்பங்கள் இப்போ இருக்காது. படிப்படியாக தான் நல்லது நடக்கும். வாழ்க்கையே அப்படித்தான். 80 வயசு வரைக்கும் இருக்க போகிறோம். 8 மாசத்துல வாழ்க்கை முடிஞ்சிட போகிறதில்ல, 8 வருஷம் வரைக்கும் வாழ்க்கை முடிஞ்ச போகிறதில்ல. குறைந்தபட்சம் 70 வயசு 80 வயசு வரைக்கும் வாழக்கூடிய ஒருவருக்கு அந்த 7.5 6 வருஷம் இப்படி இப்படின்னு ஒரு செக்டார் செக்டாராக பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறது தான் வாழ்க்கை. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஜன்மச்சனி விலகிவிட்டது, கெடுதல் முடிந்து விட்டது, நல்லது நடக்க ஆரம்பம் வரப்போகிறது, படிப்படியாக நல்லவைகள் நடக்கப் போகிறது, படிப்பு கிடைக்கப் போகிறது, கல்வி நன்றாக இருக்கப் போகிறது, மேற்படிப்பு கிடைக்கப் போகிறது, வேலை கிடைக்கப் போகிறது, என்ன விருப்பமோ அது அமையப் போகிறது, எங்கே அழுதீர்களோ அங்கே தீர்வுகள் கிடைக்கப் போகின்றன, எங்கே மன அழுத்தம் இருந்ததோ, எந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டீங்களோ, பணம் சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், தொழில் போன்ற ஜீவன அமைப்புகள் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே நல்லா இருக்க போகின்ற ஒரு 60 மார்க்கு கொடுக்கக்கூடிய அருமையான யோக சனிப்பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்குதுங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த sanipeyarchi.
சிறப்புங்க ஐயா. ஏன் எதுக்குடா வாழ்றோம்னு கேட்குறவங்களுக்குலாம் இதுக்காக தான் நீங்க வாழ்றீங்கன்ற ஒரு அர்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய வருடமாக இது அமைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 12 ராசிகள்ல நிறைவான ராசி மீன ராசிக்கு.
நிறைவாக meenam. உண்மையிலே நிறைவான ராசின்னு சொன்னாங்க. நிறைவாகத்தான் இருக்க போறீங்க. அதாவது நிறைவுனா திருப்தியாக இருக்கக்கூடிய, போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்றதை மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பெரிய கஷ்டம் வந்துட போகுது? ஆனால் ஒன்று, உள்ளதை சொல்லணுமே, யதார்த்தத்தை சொல்ல வேண்டும். உள்ளதை சொன்னாலும் அதிலுள்ள நல்லதை சொல்ல வேண்டும் என்கின்ற கருத்துள்ள ஜோசியன் தான். சரி, இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. 12 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசிக்கு அவர் ஜென்மச்சனியாக வருவார். உண்மையில் ஜென்மச்சனி என்பதே கடுமையான ஒரு சுற்று அப்படின்றதான் சொல்லணும். ஆனாலும் இதில் நான் 2 பிரிவாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். ஒரு 30 வயதுகளுக்கு உட்பட்டவர்களுக்கு sanipeyarchi ஒரு மாதிரியாகவும், 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சுப பலன்களை மட்டுமே செய்யக்கூடிய சுப விரயங்கள், பொருட்சேர்க்கை, வீட்டு சேர்க்கை, வீட்டுக்கு தேவையானது, ஒரு வீட்டிற்கு தேவையான அவ்வளோத்தையும் 2 வருஷத்தில் வாங்க போகிறீங்க. வீடே வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க. எல்லா நிலைமைகள்லையும் உங்களுடைய சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் நல்ல வழிகளில் செலவாகக்கூடிய அமைப்பு 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு உண்டு. ஐயா உடனே அங்கே வேண்டாம், நம்ம சமூக மீடியா ஊடகங்களை பார்த்தீங்கன்னா பிலோ 50 தான் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, இளைஞர்கள் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க.
இருக்காங்க.
சரி, என்ன நடக்க போகிறது? இளைஞர்களுக்கு வாழ்க்கை என்பதை என்னவென்று கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்மச்சனிக்கு தாங்க உண்டு. யாரையும் நம்பாதீங்க. அதுவும் குறிப்பாக நண்பர்கள், நட்புகள், உறவுகள், இந்த காதல் காதலன் உறவுகள், அதை விட முக்கியமாக மனைவி சார்ந்த விஷயங்கள், மாமா மச்சான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களில் சில படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்மச்சனிக்கு உண்டு. ஜென்மச்சனி என்பது அப்படி ஒன்றும் பெரிய நற்பலனை கொடுக்கக்கூடியது அல்ல. இந்த நிகழ்ச்சியில் நான் 12 ராசிக்கு நல்லாவே சொல்லிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 12 ராசிக்காரங்களுமே நல்லா இருப்பாங்கன்னா எதுக்கே அந்த நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு அப்படின்ட்டு தான் போகும். உள்ளதைத்தான் சொல்லணும். ஜென்மச்சனியினால் இளைஞர்கள் சற்று பாதிப்புகளை அடையப் போகிறீர்கள் என்பது உண்மை. ஆனாலும் இந்த பாதிப்பு உங்களுக்கு தேவை, கண்டிப்பாக தேவை. ஜென்மச்சனி சனி என்பவர் வந்து ஒரு சாதாரண கிரகம் இல்லை, அனுபவ ஆசான். வாழ்க்கை வந்து உங்களுக்கு யார் வந்து கெட்டதுகளை கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கள ஒரு வகையில் நீங்கள் லைக் பண்ணணும். இந்த மாதிரியும் ஒரு பேஜ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கருப்பான பக்கம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இருட்டு இருக்குன்ட்டு உங்களை புரிய வச்ச ஒருத்தர் இல்லையா, அவர் ஒரு குரு மாதிரி உங்களுக்கு. ஆக ஒரு கெட்டதை சனி கற்றுக் கொடுக்க போகிறார். ஆகவே எல்லா நிலைமையிலையும் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது இப்போத்து தான் வரும். எல்லா நிலைமைகள்லையும் ஒரு ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தி மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஜென்மச்சனி இளைஞர்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. காதல் வேண்டவே வேண்டாம், எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. காதல் கண்டிப்பாக அழுகாட்சியில் தான் போய் முடியும், இதில் மாற்றமே கிடையாது. இன்னும் 2 வருஷத்துக்கு பிறகு இந்த மனுஷன் எப்படா இவ்வளோ கரெக்டாக சொன்னார்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா, நான் சொல்கிறதை நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு காதல் வந்தே தீர வேண்டும், அழுகை வந்தே தீர வேண்டும், சக்தி விரயமாகியே வேணும், பணம் விரயமாகி போகணும். இந்த வீடியோலாம் உங்கள் கண்ணுக்கு மீனராசிக்காரங்களுக்கு படவே படாது. எல்லாம் பட்டு அனுபவிச்சதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ கண்ணில் படும். ஆகவே எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க.
நிதானமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், பெரியவர்கள் சொல்கிறதை கேளுங்க. இளைய பருவத்தினருக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, வீட்டில் அப்பா அம்மானு 70 வயசு தாண்டி ஒருத்தர் இருந்தார்னா அவர் ஒரு பொக்கிஷம் வீட்டில், தாத்தா பாட்டின்ற பேரில். நம்ம அப்பா அம்மாவுக்கே 70 வயசு 60 வயசு இருந்தால் கூட ஒரு பொக்கிஷம் தான். ஆக வயதானவர்களுடைய பேச்சை இளைஞர்கள் கேட்டே ஆக வேண்டிய ஒரு sanipeyarchiயாக அந்த sanipeyarchi இருக்கும். வாழ்க்கை சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் என்பது தான் உண்மை. பணம் சார்ந்த விஷயங்கள் இன்னொன்று நான் அடிக்கடி சொல்லுவேன், வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் போன்றவைகள் வேலை விஷயத்தில் வரவே கூடாது. ஒரு மேலதிகாரி அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், ஒரு வேலையை டபால்னு எந்த காரணத்தை கொண்டு வேலையை விட்டுறாதீங்க. சட்டியிலேருந்து தப்பி அடுப்பில் விழுவீங்க. ஏற்கனவே இருந்த வேலையை தவிர மோசமான வேலை கிடைக்கும். ஆக எல்லாவற்றிலும் நிதானமாக, இதெல்லாம் 30 வயசு 40 வயசுக்காரங்களுக்கு தான், 50 வயசுக்காரங்களுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பிறவிகள், அவங்களுக்கு யோகங்கள் நடக்கும். அதனால் அதை பற்றி பேசவே வேண்டாம். இளைஞர்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அடுத்தவங்கள நம்பாதீங்க, அம்மா அப்பா பேச்சு கேளுங்க, பெரியவங்க பேச்சு கேளுங்க. ஒரு மாதிரியான ஃபேண்டசியான விஷயங்களில் போய் கவனத்தை செலுத்தாதீங்க. வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்கான எதிர்கால முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. அந்த முயற்சி பலிக்காதுன்றது அப்புறம், முயற்சியாக செய்யணும் இல்லை. ஆக எல்லா விதத்திலும் மனக்கட்டுப்பாடு மிக மிக முக்கியமாக மனக்கட்டுப்பாடு. ஃப்ரெண்டோடு சேர்ந்து அங்கே போனேன், அந்த பழக்கத்தை கற்றுக்கிட்டேன், இந்த பழக்கத்தை கற்றுக்கிட்டேன், அவர் இப்படி கற்றுக்கிட்டார், இந்த நேரத்தில் தான் பழக்கங்கள்லாம் வரும். ஆகவே எல்லாவற்றிலும் மனதை மட்டும் ஒரு மாதிரியாக நல்ல விதமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைகளில் இன்னொன்று நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அடிக்கடி இதை சொல்கிறேன், ஏழரை சனி கொடுக்கக்கூடிய அனுபவங்களை வச்சு தான் அடுத்த 30 வருடங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நீங்களே இது பண்ண போகிறீங்க. ஆகவே ஒரு நிலையில் சாதகமற்ற தன்மைகள் நடந்தாலும் கூட பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் எல்லாவற்றையும் ஒரு சமமாக, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு மாதிரியான அனுபவ பாடங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த அமைப்பு. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக வராதுங்க, நல்லாவே இருப்பீங்க என்பது நிச்சயம். ஆனால் உங்களுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட 50 மார்க் இந்த சனி பயிற்சியில் கண்டிப்பாக கொடுப்பேன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.